வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel ஐ Iran எப்போ அடிப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு, பயம் கலந்த எதிர்பார்ப்பு உலக மக்கள் மத்தியில் இருக்குல்ல. இந்த நேரத்தில் israel மேலே ஹெஸ்புல்லா அஞ்சு முறை தொடர்ந்து அடுத்தடுத்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும் இன்னும் நிறைய இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் சார்ந்த பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹமாஸ் அமைப்போட பொலிட்டிக்கல் பியூரோ சீஃபான இஸ்மாயில் ஹனியவை படுகொலை பண்ண விஷயம் உங்களுக்கு தெரியும். அவரை வேற எங்கன்னா வச்சு படுகொலை பண்ணியிருந்தா கூட ஈரானுக்கு இவ்வளோ ஈகோ ட்ரிகர் ஆகிருக்காதுங்க. ஈரானில் வச்சு படுகொலை பண்ணியிருக்காங்களே, அதான் ஈரானாலே தாங்க முடியல. எப்படி நம்ம தான் அவரை பாதுகாத்திருக்கணும், ஆனால் நம்ம மண்ணில் அவர் உயிர் பிரிய நம்ம அதிகாரிகள் தான் மேபி காரணமாக அமைஞ்சிருக்கணும், பாதுகாப்பு குறைபாடு சார்ந்து அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த விரக்தி இருக்குல்ல, இது அப்படியே கோபமாக இப்போ மாற ஆரம்பிச்சிருக்கு. இவரோட கொலை சம்பந்தமாக ஈரானில் இருக்க அஃபிஷியல்ஸ்லாம் இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விசாரணை வளையத்தை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெருசாக கொண்டு போயிருக்காங்க. மிலிட்ரியில் பெரிய ஆஃபீஸராக நீங்கள், அதெல்லாம் முக்கியம் இல்லை, எதுக்கு அவரை ஒழுங்காக பாதுகாக்கலை, வாங்க வந்து உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணுங்கன்னு ஒவ்வொருத்தரையாக அடைச்சி கைதே பண்ணுறாங்க சில பேர். அந்தளவுக்கு விஷயம் பெருசாக போயிட்டு இருக்காங்க. இந்த ஈரானோட மிலிட்டரி அண்ட் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, இவங்கள பல பேரை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. இந்த டெஹ்ரான் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, இதுதான் ஹனியா அவர்கள் தங்கியிருந்த இடம். இதுக்குள்ள தான் அட்டாக் நடந்திருக்கு, அவர் கொல்லப்பட்டிருக்காரு. அப்பேற்பட்ட அந்த கெஸ்ட் ஹவுஸோட ஸ்டாஃப் இருப்பாங்களே, அவங்களையெல்லாம் அழைச்சி விசாரிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரையும் குவாரண்டைனில் வச்சிருக்காங்க. கொரோனா டைமில் குவாரண்டைன்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்களே, தனிமைப்படுத்துதல். லிட்டரலாக அந்த ப்ரொசீஜரில் எல்லார்கிட்ட விசாரணை போய்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாரோட செல்ஃபோன்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக பறிச்சிட்டாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது. எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணி அதை வச்சுட்டு தான் ஃபுல்லாக இங்கே விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க வாயிலிருந்து ஒருத்தர் ஏதாவது முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டு, இல்லைன்னா ஒரு கருப்பாடை உள்ளே கூட இருக்கலாம், அவங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஈரானுக்கு அதுக்கப்புறம் தீபாவளின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு நபரை எப்படி அவங்க தண்டிப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இதில் இன்னொரு சந்தேகம் என்னென்னா, ஈரானில் இருக்க விமான நிலையம் இருக்குல்ல, இதை சார்ந்து சர்ச் ஆப்ரேஷனை முன்னெடுத்திருக்காங்க. ஏன்னா ஈரானில் இருக்கிற சில பேர் வேணா ஏதோ ஒரு காசுக்கு விலை போயோ இல்லைன்னா வேற ஏதோ விஷயம் சார்ந்தோ அவங்க இவரோட படுகொலைக்கு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாருக்கும் டாஸ்க்கை கொடுத்தது இஸ்ரேலிய ஏஜென்ட்ஸாக தான் இருக்க முடியும். ஸோ அப்பேற்பட்ட ஏஜென்ட்ஸ் இங்கே வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ் பண்ணியிருக்காங்கன்னா இவ்வளோ சீக்கிரம் நாட்டை விட்டு தப்பிச்சு போக வாய்ப்பில்லை. ஸோ எல்லா இடங்களும் போய் தேடுங்கன்னு ஈரான் முழுக்க சல்லடை போட்டு சலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹனியாவை கொலை பண்ணது இஸ்ரேல்னு தெரியும், ஆனால் அந்த இஸ்ரேலின் ஏஜென்ட்ஸ் யாரு, அவங்கள தேடி களை எடுக்கணும்னு அப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஈரான் ராணுவத்தோட மிகப்பெரிய ப்ரையாரிட்டியே இப்போ இதுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் israel இன்னும் ஒத்துக்கலை, நாங்கள் தான் ஹனியாவை கொன்னுன்னு ஒத்துக்கவே இல்லை, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஈரானும் பல இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளை சொல்கிற விஷயம், நீ தான் கொண்டு இருக்க, ஹனியாவை கொன்னா இஸ்ரேலுக்கு மட்டும்தான் பெனிஃபிட், அவர் கொலை பண்ணப்பட்டிருக்காங்கன்னா அப்போ நீ தான் காரணம்னு அவங்க கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அதை ஈரான் அனௌன்ஸே பண்ணிட்டாங்க பாருங்க, இஸ்ரேலை சும்மா விட மாட்டோம், மரணடியை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு. அதான் எப்போ என்னன்னு தெரியல.
இதுக்கு மத்தியில் ஹனியாவோட கொலைக்கு நீதி கேட்டு உலக அளவில் போராட்டங்கள் இப்போ வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி இதே காட்சிகள் தான் பல இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளையும் பார்க்க முடியுது. குறிப்பாக இந்தோனேஷியா, அங்கே அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் போராட்டம்ன்ற செய்தியை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க செய்திகளில், ரொம்ப ரேரு. அப்பேற்பட்ட நாட்டிலே இப்போ போராட்டங்க. ஹனியாவோட கொலைக்கு நீதி வேணும், கொன்னவங்க யாராக இருந்தாலும் அவங்கள பதிலடி கொடுத்து வீழ்த்தணும்னு மக்கள் கிளர்ந்து எழுந்திருக்காங்க இஸ்லாமிய மக்கள்லாம். அப்படி விஷயம் பெருசாக மாறி போய்கிட்டு இருக்கு. israel மேலே ஈரான் அண்ட் ஹவுதி ட்ரோன்ஸ் அனுப்புனா ஞாபகம் இருக்கா? அதாவது எங்களோட எம்பசி மேலே அட்டாக் பண்ணுற israel உன் நாட்டுக்குள்ள நாங்கள் ஆச்சு காலி பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்த ட்ரோன்ஸ் மிசைல்ஸ் அனுப்புகிற வேலையை ஈரானும் ஹவுதியும் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்தில் israel உக்கு ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மட்டும் கிடையாது, ஜோர்டனும் சவுதி அரேபியாவும் ஹெல்ப் பண்ணுச்சு. யாருக்கு? israel உக்கு. ஆனால் இப்போ ஹெல்ப் பண்ண அந்த நாடுகளே israel உக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்குங்க. இதில் ஜோர்டன் நிலைமை இன்னும் திட்டவட்டமாக தெரியல அவங்க எந்த ஸ்டாண்டுன்னு. ஆனால் சவுதி அரேபியா லிட்டரலாக israel உக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்டை எடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இதே போல் எந்தெந்த நாடுகள்லாம் இஸ்லாமிய நாடுகள்லாம் israel உக்கு நட்புணர்வோடு இருந்துச்சோ அவங்க எல்லாம் அப்படியே இப்போ திரும்பி israel உக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பிரைமரியான ரீசன் பாலஸ்தீன் மக்கள் இருக்காங்களா, அப்பாவி பொதுமக்கள், அவங்க கொல்லப்பட்டுட்டு இருக்கிறது தான். israel ன்ற ஒரு தனி நாடு இருக்கும், அது உங்களுக்கு ஓகே. ஆனால் பாலஸ்தீன் ஒரு தனி நாடு வந்துடக்கூடாதா? உலகம் முழுக்க பாலஸ்தீன்ற வார்த்தை இருக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் காரணமே இந்த காசாவும் வெஸ்ட் பேங்க்கும் இருக்கிறது தான். அந்த ரெண்டு நிலத்தையும் israel எடுத்துக்கிச்சுன்னா அப்போ பாலஸ்தீனம் இல்லாமல் போயிடுமே, இதுதான் உங்க கனவான்னு அப்படியெல்லாம் கொக்கரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பீக் லெவலை எட்டி தான் ஹனியா அவர்கள் படுகொலை பண்ணப்பட்டார்ல இப்போ ரீசெண்டாக இந்த கேம் மொத்தமாக மாறிடுச்சுங்க. israel உக்கு சப்போர்ட் பண்ணவங்கெல்லாம் இப்போ எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. மார்க்க சித்தாந்தம் இருக்குல்ல அந்த ஒரு புள்ளியில். ஸோ என்னதான் அமெரிக்கா இந்த இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் சில நாடுகளை கைக்குள்ளே வச்சிருந்தாலும் அவங்க இதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ண யோசிச்சு பாருங்க. திரும்புவாங்க, israel உக்கு எதிராக திரும்புவாங்க. israel உக்கு எதிராக திரும்பினா அமெரிக்காவுக்கு எதிராகவும் திரும்புறதுக்கு சமமாக தான் அது பார்க்கப்படும். அப்பேற்பட்ட விஷயத்தை இப்போ அமெரிக்கா வேற ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன நம்மளோட ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு எதிராக திரும்புற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் இந்த israel உக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி அமெரிக்கா வேறு எதில் சிக்க போகிறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் இந்த அமெரிக்காவுக்கும் israel உக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்களோட வான் பரப்பு இருக்குல்ல, இதை பயன்படுத்திக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கும் சரி israel உக்கும் சரி இவங்க அனுமதி வழங்கியிருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வழங்குவாங்களான்னு தெரியல. மக்களே, ஒரே ஒரு கொலை, ஹனியன்ற ஒருத்தரை கொன்னாங்க. எவ்வளோ தூரம் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் அப்படியே மாறுது பாருங்க அந்த கேமு. இப்போ யூஎஸ்ஏ israel உம் மிடில் ஈஸ்டில் ஒரு வான்பரப்பை பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சுன்னா, மற்ற நட்பு நாடுகள் வான்பரப்பை பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சுன்னா அது எதிர்த்தரப்புக்கு ரொம்ப பெனிஃபிட்டான விஷயமா மாறிடும். பார்க்கலாம் இதை அவங்க எப்படி கடக்க போகிறாங்க டிப்ளமேட்டிக்கான்னு சொல்லிட்டு. ஹனியாவோட கொலைக்கு israel மட்டும்தான் காரணமான்னு கேட்டிங்கன்னா நம்ம அதில் ஆயிரத்தெட்டு அசம்ஷன் அடுக்கலாம். ஆனால் ஈரானோட இன்டெலிஜென்ஸ் மினிஸ்டர் இஸ்மாயில் கட்டீப் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஒரு மாதிரி புரட்டி போடுது இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தையுமே. என்னன்னா, ஹனியை கொலைக்கு israel மட்டும் காரணம் கிடையாது, அமெரிக்கா தான் மிக முக்கியமான காரணம்ன்றாருங்க.
ஏன்னா israel ஹனியாவை அடிக்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்கா கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. அமெரிக்கா ஓகே கிளியர், நீ அடி அப்படின்னு அவங்க அனுமதி கொடுத்த பிற்பாடு தான் israel அந்த அட்டாக்கே பண்ணியிருக்கு. ஸோ இதில் நாம் முதல்ல பார்க்க வேண்டியது இஸ்ரேலுன்றதையும் தாண்டி அமெரிக்காவை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இதுக்கு தான் பல இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது ஒரு புதிய நெருப்பை பற்ற வச்சிருக்கு, இது எங்கே போய் நிற்குன்னு தெரியல. ஆனால் அமெரிக்காவை கேட்டிங்கன்னா படுகொலை திட்டமா, எங்களுக்கு அதெல்லாம் சுத்தமாக தெரியாதுங்க அப்படின்னு திரும்ப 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 சொல்கிறாங்க. யூஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல ஆண்டனி பிளிங்கன், அவரே இதை தான் சொல்கிறாரு, எங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாதுங்க அப்படின்ட்டு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. பதட்டத்தோடவே இப்போ அமெரிக்கா தயார் நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ் கொஞ்சம் அவங்களுக்கு ஃபோவாக மாறுறாங்கன்னா, இவங்க சில முடிவுகள் எடுத்தாங்கன்னா அமெரிக்கா அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க. உளவுத்துறையோட தகவலின்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எச்சரிக்கை வெளியிட்டிருக்கு அமெரிக்க அரசு தரப்பினர் மத்தியில். ஏப்ரல் பதிமூணு அட்டாக் இருக்குல்ல, ஏன்னா அன்னைக்கு தான் ஈரான் டைரெக்டாக israel அடித்தாங்க, அந்த ட்ரோன்ஸ்லாம் அமிச்சு, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தாக்குதலை விட ஒரு பெரிய தாக்குதலை இந்த முறை iran israel மேலே கண்டக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா அமெரிக்கா அஃபிஷியல்ஸ் வட்டார தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. israel எதுக்கும் எல்லாத்துக்கும் தயாரா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இப்படி வார்ன் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் israel என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எடுத்த டாஸ்க்கை அவ்வளோ சீக்கிரம் அவங்க வேலையை முடிக்காம கீழே வைக்கிற மாதிரி தெரியலங்க. லெபனான் சிரியா எல்லை இருக்குல்ல, இங்கே இஸ்ரேலிய ராணுவம் அட்டாக் பண்ணியிருக்கு. அதாவது பயங்கரவாதிகள் இந்த எல்லையில நிலை கொண்டிருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுமே அட்டாக் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த அட்டாக் இந்த பேனிக் சுச்சுவேஷனை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. இந்த இஸ்ரேலுக்கும் சரி, இதை சார்ந்த இந்த கான்ஃப்ளிக்ட்ல தொடர்பு பட்டிருக்க நாடுகள் இருக்குல்ல, அங்கேயும் சரி, நம்ம நாட்டு மக்கள் யாரும் போயிடாதீங்கப்பா அப்படின்னு உலக நாடுகள்லாம் அவங்க நாட்டு மக்கள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. டிராவல் அட்வைசரின்னு சொல்லுவாங்க, இந்த பயணம் சார்ந்த வழிகாட்டல், இதை வகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முதல்ல வகுத்தது யார் தெரியுமா? நம்ம இந்தியா. ஏன்னா மற்ற நாடுகளை காட்டிலும் இந்தியர்கள் இந்த பகுதிகளுக்கு அதிகமாக போயிட்டு வர்ற பழக்கம் கொண்டவங்க மிடில் ஈஸ்ட்டுக்கு. ஸோ இந்தியன் அரசு இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இப்போதைக்கு அங்கே யாரும் பயணம் பண்ண வேணாம், தேவையற்ற பயணத்தை தவிர்த்துருங்க, நிலைமை சரியா இல்லை, ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஸோ எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், அதனால் நம்ம சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் சேஃபாக இருங்க, அந்த பகுதி சார்ந்த பயணத்தை தவிர்த்துருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாளை பின்ன ஏதாவது இஷ்யூ உள்ளே வெடிக்குதுன்னு வச்சுங்க, ஒரு பெரிய போர் வெடிக்குதுன்னா அங்கே சிக்கி இருக்க இந்தியர்களை மீட்டு வர வேண்டியது நம்மளோட கடமை. அது எவ்வளோ பெரிய டாஸ்க்காக மாறிடும் பாருங்க. அதுக்கப்புறம் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல அப்போ நாம் அதை பண்ணியிருந்தோம். அங்கே சிக்கியிருக்க இந்தியர்களை மீட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆகியிருந்தோம். பல நாடுகளும் அப்படிதான் ஒரு வழி ஆகிட்டாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இந்த இடர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இப்போ பெருசாக இருந்திருக்கு போர் வெடிக்கும் பட்சத்தில். நம்ம ஏர் இண்டியா இருக்குல்ல, அவங்களோட விமான சேவையை ஃபுல்லாக ரத்தே பண்ணிட்டாங்க. ஏன்பா நீங்கள் எல்லா பஞ்சாயத்தையும் முதல்ல முடிச்சிருங்க அங்கே இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸாக இருந்து, அதுக்கப்புறம் நாங்கள் சர்வீஸ் ஆரம்பிக்கிறோன்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, காசாவோட போர் நிறுத்தம் சார்ந்த முயற்சி இருக்குல்ல, இதுவும் தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு யார் மத்தியஸ்தம் தெரியுமா? எகிப்து கண்ட்ரி. யாருக்கு? இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கு இடையில மத்தியஸ்தம் பண்ணுறது அவங்க தான். ஆனால் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இப்போ தெளிவாக சொல்லிட்டாங்க, ஏன்பா ஹனியாவை கொன்னுடுவீங்க, அப்புறம் நீங்களே வந்து சீஸ்ஃபயர் சார்ந்து பேசுவீங்களா, இது என்னப்பா இஸ்ரேலோட மிகப்பெரிய கண் துடைப்பாக இருக்குது அப்படின்னு அவங்களே ஸ்டேட்மெண்ட்டை விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக எப்படி ஸ்ட்ராங்காக திரும்புகிறாங்கன்னு கண் கூட தெரியுது மக்களே, ஒவ்வொரு நாளும் நடக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா. அடுத்து டர்க்கி வெர்சஸ் israel, அது இன்னும் அடுத்த லெவலுக்கு போயிருக்கு. இந்த சண்டை வேறு. இது ஒரு பில்டிங் தெரியுதுல, இது ஆக்சுவலாக இஸ்ரேலில் இருக்க டர்க்கி தூதரகம்ங்க. இந்த தூதரகத்தில் இருக்க டர்க்கி கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்பட்டிருந்துச்சு. எம்பசி இருக்கிறது இஸ்ரேலில், ஆனால் யாரோட எம்பசி? டர்க்கியோட எம்பசி. கொடி எதுக்காக அரை கம்பத்தில் பறக்க விட்டுருக்காங்க? ஹனியவை கொலை பண்ணதுக்காக, அவரோட மரணம் சார்ந்து. ஸோ ஹனியாவுக்கு கௌரவம் செலுத்துகிற வகையில் தான் டர்க்கி இதை பண்ணியிருக்காங்க. பண்ணது ஓகே, இதை டர்க்கியில் பண்ணியிருக்கலாம், ஆனால் இஸ்ரேலில் பண்ணியிருக்காங்களே, இதனால தான் israel இப்போ செம கடுப்பாயிட்டு இருக்குங்க. ஏன்னா எல்லாரோட சந்தேகமும் israel மேலே தான், ஹனியாவை கொண்டது இவங்க தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பேற்பட்ட நாட்டுக்குள்ளே டர்க்கி இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. உடனடியாக israel கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொலகாரனுக்கு மரியாதையா அப்படின்னு கேட்குறாங்க இஸ்ரேலில். இதெல்லாம் பார்த்து சகிச்சிக்க முடியல எங்களால் அப்படின்றாங்க. ஏன்னா டர்க்கி பண்ணியிருக்க பற்றில இந்த விஷயம் அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. போரை நிறுத்தாமல் இருக்கிறதுக்காக தான் இவரை கொலையே பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் டர்க்கி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. ஏன்னா ஹனியாவை கொல்லாமல் இருந்திருந்தா ஒருவேளை அந்த போர் நின்றுருக்கலாம், பிளான் பண்ணி தான் அவரை கொண்டு இருக்காங்க அப்படின்றாங்க டர்க்கி. ரெண்டு பெருந்தலைகள், ரெண்டு பெருந்தலையை அடுத்தடுத்த நாளில் போட்டு தள்ளாங்க. இது நினைவு இருக்கா மக்களே? அதாவது ஹனியா இருக்கார்ல, இவரை கொன்னது கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. இதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது ஜூலை முப்பதாம் தேதி இவரை கொண்டு இருந்தாங்க. ஃபுவாத் சுக்கர், ஹனியே ஹமாஸோட சீஃபு. இந்த ஃபுவாத் சுக்கர் இருக்கார்ல, இவர் ஹெஸ்புல்லாவோட ஒரு பெரிய பில்லர். ஸோ ரெண்டு பெருந்தலைகள் அடுத்தடுத்த நாட்களில் காலி பண்ணிட்டாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு ஈரான் ஒரு பக்கம் ரெடியாக இருந்துகிட்டு இருக்கு, எப்போ வேணாலும் தாக்கலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேலை. இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா இருக்காங்களே, அவங்க அட்டாக் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆறு மணி நேரத்தில் அஞ்சு முறை அட்டாக் பண்ணியிருக்காங்க israel மேலே ஹெஸ்புல்லா. ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் இருக்குல்ல, இதை வச்சு ஐடிஎஃபோட ஜெட்ஸை நாங்கள் பின்வாங்க வச்சுட்டோம் அப்படின்னு அவங்களே ஸ்டேட்மெண்ட் வேறு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஹெஸ்புல்லாவோட பதிலடி இருக்குல்ல, அது தொடங்கியாச்சுன்னா இங்கே தெரியுது. இந்த அஞ்சு அட்டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரத்துக்குள்ள. இதோட டைமு ஸ்பாட்டு இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதில் ஒன்று தெரிஞ்சு எவ்வளோ இன்டென்சிஃபைடாக இந்த அட்டாக்ஸ்லாம் நடந்திருக்குன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கான்வர்சேஷனை பற்றி ரிவீல் பண்ணிடுறேன். கடந்த ரெண்டாம் தேதி என்ன இருக்குது, ஹெஸ்புல்லாவோட சீஃப் இருக்கார்ல ஹசன் நஸ்ரல்லா, இவர்கிட்ட ஈரான் ராணுவ தளபதி ஃபோனில் பேசியிருக்காராங்க. பேசும்போது ஈரான் ராணுவ தளபதி சொல்லியிருக்காராம், மவனை மறக்கவே கூடாது, மரண அடியை கொடுத்துருங்க அப்படின்னு அவர் தான் தைரியமே கொடுத்துருக்காராம்.
இந்த ஃபோன் கான்வர்சேஷன் முடிஞ்சு கரெக்டாக ஆறு மணி நேரம் கழிச்சு தான் அந்த ஐந்து அட்டாக்ஸையும் இந்த ஹெஸ்புல்லா israel மேலே நடத்திருக்காங்களாம். இந்த தகவல் இப்போ வெளியாக இருக்குது. இதில் மொதல் அட்டாக் பார்த்தீங்கன்னா பிற்பகல் ஒரு மணிக்கு நடந்திருக்குங்க. இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா, டெஹ்ரா சைட்டு, அங்கே அட்டாக் பண்ணியிருக்காங்க ஹெஸ்புல்லா. ஆர்டிலரி ஷெல்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு அட்டாக்கு. ரெண்டாவது அட்டாக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் நடந்திருக்கு. பிற்பகல் ஒன்று பதினஞ்சு மணிக்கு சமக்கா சைட்டில் நடந்திருக்கு. ராக்கெட் வெப்பன்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. மூணாவது அட்டாக்கு பிற்பகல் ரெண்டு இருபது மணிக்கு நடந்திருக்கு. பியாத் சைட்டில் ஆர்டிலரி ஷெல்ஸ் இருக்குல்ல, அதே தான் இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க. நாலாவது அட்டாக்கு பிற்பகல் மூன்று மணிக்கு நடந்திருக்கு. மார்ஜ் சைட்டில் ராக்கெட் வெப்பன்ஸ் தான் இந்த முறை பயன்படுத்துகிறாங்க. கடைசியாக அஞ்சாவது அட்டாக் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறே முக்கால் மணிக்கு நடந்திருக்குங்க. இந்த ராஹப் சைட் இருக்குல்ல, இங்கே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த முறை அடிஷ்னலாக சில டெட்லி வெப்பன்ஸையும் காம்பினேஷனாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. இதுக்கப்புறம் israel உம் சும்மா இருக்காது, அவங்க வச்சு ஒரு வழி ஆக்குவாங்க. அதை அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய தலையை israel தூக்கிடுச்சு. இந்த வெஸ்ட் பேங்க் இருக்குல்ல, அங்கே இருக்க டூகாம் அப்படின்ற பகுதியில் ஒரு கார் பயணப்பட்டுட்டு இருக்கு. அந்த காருக்குள்ள அஞ்சு பேர் பயணப்பட்டுட்டு இருக்காங்க. அஞ்சு பேருமே ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவங்க. இந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் தகவல் எப்படியோ israel ராணுவத்துக்கு தெரிய வந்துட்டு இருக்கு. ட்ரோனை அனுப்பி ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. அந்த கார் ஃபுல்லாக கருகியே போயிடுச்சுங்க. மிகப்பெரிய தாக்குதலாக அமைஞ்சது. யாருமே தப்பிக்க முடியல. அஞ்சு பேருமே செத்துட்டாங்க. இதில் அஞ்சு பேர்ல அந்த ஒரு பெருந்தலையா இருக்காரு. அந்த நபர் யாருன்னா, இந்த ஹமாஸோட மிலிட்ரி விங் இருக்குல்ல, இதுல குவாசம் பிரிகேட்ஸ்னு பிரிவு இருக்கு. இதோட லீடரையே கொன்னு இருக்காங்க. அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா இல்லை ஜஸ்ட் அஞ்சு பேர் தான் ஹமாஸ்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சு பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் பெரிய தலைவர் இப்போ போட்டு தள்ளியிருக்காங்க. ஹனியாவை கொலை பண்ண வடுவே இன்னும் ஆறலை, அதுக்குள்ள அடுத்த ஒரு பெரிய தலையை தூக்கியிருக்காங்க. அந்த கார்ல இருந்தது டெரரிஸ்ட் ஸ்குவாடுங்க, அதனால தான் அட்டாக் பண்ணோம் அப்படின்னு israel கிளைம் பண்ணியிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இஸ்ரேலை ஈரான் அண்ட் ஹமாஸ் இல்லைன்னா மற்ற ப்ராக்சிஸும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. ஒரு பெரிய டைம் பாம் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. எந்த நேரமும் பிரேக்கிங் நியூஸ் வரலாம் வெளியே. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட அங்கே வார் ஆரம்பிச்சிடுச்சுன்னு செய்தி வரலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி நுணுக்கி போயிடுச்சு இந்த விஷயம். எப்போ வேணாலும் இது வெடிக்கலான்றதான் இப்போ அடுத்த பதட்டமாக எழுந்து நிற்குது. பார்ப்போம். உலக அமைதி வேணும் தான் எல்லா உலக தலைவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அமைதி இல்லாமல் போகிறதுக்கு காரணமே அவங்க தான் போல இருக்கு. அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.